11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் 11ஆம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக என sine 105 degree plus cos 105 degree equal to cos 45 degree என கொடுக்கப்பட்டுள்ளது. 105 டிகிரியின் மதிப்புகள் நமக்கு தெரியாது. தெரிந்த கோணங்கள் வர மாதிரி இந்த 105 டிகிரியை நம்ம பிரித்து எழுதிக்கலாம். இடதுபுறம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு sine 105 degree plus cos 105 degree. இந்த 105 டிகிரி எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 60 ப்ளஸ் 45ன்னு பிரிச்சுக்கலாம். 60 ப்ளஸ் 45 டிகிரி, அப்போ 60 degree plus 45 degree plus cos of 105 டிகிரியை அதே 60 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரின்னு பிரித்து எழுதுகிறோம். இந்த இடத்துல நாம் பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகள் என்னென்னா சைன் ஆஃப் மதிப்பு sine of alpha plus beta எனும் பொழுது sine alpha cos beta plus cos alpha sine பீட்டாங்கிற முற்றொருமையையும், cos of alpha plus beta எனும் பொழுது cos alpha cos beta minus sine alpha sine beta ஆகிய இரண்டு முற்றொருமைகளையும் இங்கே பயன்படுத்துகிறோம். இப்போ பிரித்து எழுதியிருக்கக்கூடிய மதிப்புகளுக்கு நாம் முற்றொருமையை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறப்ப 60 ப்ளஸ் 45க்கு sine 60 degree cos 45 degree plus cos alpha cos 60 degree sine 45 degree. இதே போல் மற்ற ஒரு ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய காஸ் 60 ப்ளஸ் 45 எப்படி பிரிக்கிறோம்? Cos alpha cos beta cos 60 degree cos 45 degree, cos formula plus வரப்போ மைனஸு சைன் 60 டிகிரி சைன் 45 டிகிரி. மதிப்புகளை பிரதியிட்டு அதுக்கடுத்து இதை சுருக்கலாம். சைன் 60 டிகிரியின் மதிப்பானது √3/2, காஸ் 45 டிகிரி 1/√2, காஸ் 60 டிகிரியின் மதிப்பானது 1/2, சைன் 45 டிகிரி 1/√2 ப்ளஸ் காஸ் 60 டிகிரி எனும் பொழுது மதிப்பானது 1/2, 45 டிகிரிக்கு 1/√2 மைனஸ் சைன் 60 டிகிரியின் மதிப்பு √3/2, சைன் 45 டிகிரிக்கு 1/√2. √3/2 √2, 1 பெருக்கல் 1 1 பை டினாமினேட்டர் 2 √2, 1 பெருக்கல் 1 1 பை 2 √2 மைனஸ் √3 பெருக்கல் 1 √3 பை 2 √2 ப்ளஸ் √3 by 2 √2 minus √3 by 2 √2 cancel ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் 1 பை 2 √2 ப்ளஸ் 1 பை 2 √2. டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிக்கிறோம். டினாமினேட்டரில் 2 √2 பொதுவாக இருக்குது. நியூமரேட்டரில் 1 ப்ளஸ் 1, 1 ப்ளஸ் 1இன் மதிப்பு 2 பை 2 √2, 2 2 கேன்சல் ஆக போக 1 பை √2 நமக்கு கிடைக்குது. 1 பை √2 என்பது சைன் 45 டிகிரியின் மதிப்பாகவும் காஸ் 45 டிகிரியின் மதிப்பாகவும் உள்ளது. இந்த இடத்துல காஸ் 45 டிகிரின்னு வலதுபுறம் கொடுத்ததுனால 1 பை √2க்கு பதிலாக காஸ் 45 டிகிரின்னு எடுத்துக்கிறோம். தேர்ஃபோர் நிறுவ வேண்டிய நிபந்தனை, அதாவது நிறுவ வேண்டிய மதிப்பு sine 105 degree plus cos 105 degree equal to cos 45 degree என நிரூபிக்கப்பட்டது. Thank you.